Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்மளோட டெய்லி லைஃப் வேலைகளை கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னா சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் டீ போடும்போது கண்டிப்பாக இஞ்சி ஏலக்காவை தட்டி தான் போடுவோம். அப்போ தான் நம்மளோட டீ வந்து நல்ல வாசனையாக இருக்கும். பட் இதுக்காக ஒவ்வொரு வாட்டி டீ போடும்போதும் நம்ம இஞ்சியை தோல் சீவிட்டு ஏலக்காயை எடுத்து தட்டி போடுறதுக்கு நமக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். இனிமேல் யாரும் கவலைப்படாதீங்க. ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். 2 இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் சீவி எடுத்துக்கோங்க. அது கூடவே 15 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இஞ்சியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே நம்மளோட ஏலக்காயையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது பல்ஸ் மோடில் 2-3 சுற்று ஓட விட்டு எடுத்தாவே போதும். நம்மளோட இஞ்சி ஏலக்காவும் இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி வந்துடும். இப்போது இதை நம்ம ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை நம்ம ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். நம்ம எப்போல்லாம் டீ போடுறோமோ அப்போது இதை நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து டீயில் போட்டாவே போதும். நமக்கு நல்ல வாசனையான இஞ்சி ஏலக்காய் டீ கிடச்சிரும். ஒவ்வொரு வாட்டி உங்களுக்கும் தட்டி போடுற வேலை மிச்சம். நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே இந்த மாதிரி ஸ்வீட் கார்ன் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிடிக்கும். பட் சின்ன பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தனித்தனியாக உதிர்த்து கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. பட் நமக்கு இந்த மாதிரி உதிர்த்து கொடுக்குறதுக்கு ரொம்பவே டைம் ஆகும். இன்றைக்கி நம்ம நிமிஷத்தில் எப்படி மொத்த கார்ன் கர்னல்ஸையும் தனித்தனியாக ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரே லெவலில் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பூனை கரெக்டாக அந்த கர்னல் ஸ்டார்ட் ஆகிற இடத்துல வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். அந்த கர்னல்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். ஒரு ரோ ஃபுல்லாக இந்த மாதிரி நீங்கள் ஸ்பூனை வச்சு ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா போதும். மற்ற ரோ எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியாகவே இந்த மாதிரி விரல் வச்சே நீங்கள் உதிர்த்து விட்டுறலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக அந்த முத்துக்கள்லாம் முழுசு முழுசாக ரிமூவ் ஆகிட்டு இருக்குன்னு. பட் கண்டிப்பாக நீங்கள் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி முத்துக்களை தனியாக பிரித்து எடுத்துக்கணும். ஏன்னா நீங்கள் வேக வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த முத்துக்கள்லாம் ரொம்ப சாஃப்டாக போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பூன் வச்சு குத்துனாலோ இல்லை கையில் எடுத்தாலோ அந்த முத்துக்கள்லாம் மேஷ் ஆகிடும். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தனியாக பிரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வேக வச்சுக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். முத்துக்களை அந்த கார்ன்லேருந்து இந்த மாதிரி பிரித்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு நல்லாவே டைம் சேவிங்காக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம மொத்த கார்ன் கர்னல்ஸையும் தனித்தனியாக பிரித்து எடுத்தாச்சு.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இந்த மல்டி ஸ்டோரேஜ் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் தான் வந்து 150 ருபீஸ்க்கு வாங்கினேன். இது வந்து செட் ஆஃப் 2 பாக்ஸ் தந்தாங்க. நான் ஒரு பாக்ஸ் வந்து ஊர்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ அதனால தான் இப்போ ஒரு பாக்ஸை மட்டும் உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். பாக்ஸோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. 4 போர்ஷனுக்கும் நமக்கு தனித்தனியாக 4 ஸ்பூன் தந்திருக்காங்க. இந்த பாக்ஸ் வந்து ஃபுல்லாகவே ஏர் டைட்டாகவே இருக்குது. இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மசாலா பவுடர் கொட்டி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா தாளிக்கிற ஐட்டம் கடுகு, மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் ஒன்றா போட்டு வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு டைமும் தனித்தனியாக ஒவ்வொரு பாக்ஸ் திறந்து யூஸ் பண்ண வேண்டாம். ஒரே பாக்ஸில் திறந்து டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், இட்லி பொடி கொட்டி வச்சுருக்கேன். எனக்கு இது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாகவும் கம்ஃபர்டபுளாகவும் இருந்துச்சு. இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 150 ருபீஸ்க்கு 2 பாக்ஸ் வந்து நல்லாவே குவாலிட்டியாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த பாக்ஸோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம ரொம்பவே டேஸ்டியான சீஸ் பிரெட் ஆம்லேட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன ப்ரெட் யூஸ் பண்ண போகிறேங்கிறதுனால ஒரு முட்டை யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட ஒரு வேளை பெரிய ப்ரெட் இருந்துச்சுன்னா நீங்கள் 2 முட்டை யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து 1/2 ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு விஸ்க் வச்சு எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா நுர பொங்க அடிச்சுக்கலாம். அப்போ தான் நம்மளோட ஆம்லெட் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இது கூடவே நம்ம கொஞ்சமாக கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ண மறந்துட்டேன், அதனால தான் இப்போ ஆட் பண்ணி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு பேனில் 2 ஸ்பூன் பட்டர் இல்லைன்னா நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க எக் மிக்சரை ஊற்றிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது ஆம்லேட் பார்த்திங்கன்னா ஒரு சைடு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இப்போது திருப்பி போட்டதுக்கப்புறமா இதுக்கு மேலே நம்ம 2 பிரெட் ஸ்லைஸை வச்சுக்கலாம். இப்போது 2 ப்ரெட்டு மேலேயும் ஒவ்வொரு சீஸ் ஸ்லைஸ் வச்சுக்கலாம். சீஸ் வச்ச உடனேயே பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்லேயே சீஸ் வந்து இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆகிடும். இப்போது ப்ரெட்டுக்கு சைடில் இருக்க எக்ஸ்ட்ரா ஆம்லேட்டை இந்த மாதிரி லைட்டாக சீஸ் மேலே ஃபோல்ட் பண்ணி விட்டிங்கன்னா போதும், அது அந்த சீஸ் மேலே நல்லாவே ஒட்டிக்கும். இப்போ நம்ம ப்ரெட்டை இந்த மாதிரி ரெண்டாக மடித்து விட்டால் போதும், ரொம்பவே டேஸ்டியான cheese bread egg omelette ready ஆயிரும். இதில் நம்ம சீஸ் அண்ட் எக் போட்டிருக்கிறதுனால சின்ன பசங்களுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதை நீங்கள் பசங்களுக்கு ஸ்நாக்ஸாகவோ இல்லை டிஃபனாகவோ கொடுக்கலாம். இந்த ஃபுட் வந்து ரொம்ப நேரத்துக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் வார்மாகவும் இருக்கணுங்கிறதுக்காக நான் இன்றைக்கி Oddy Uniwraps-ஓட இந்த ஸ்நாக்ஸ் பேக்கில் வச்சு தான் பேக் பண்ண போகிறேன். இது வந்து 100% ஆர்கானிக்குங்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கும் சரி என்விரான்மெண்ட்க்கும் சரி எந்த கெடுதலும் வராது. நம்மளோட ஃபுட் ஐட்டமும் டிஃபன் பாக்ஸில் கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. ஸோ நமக்கும் கை வலிக்க பாத்திரம் வாஷ் பண்ணுற வேலை இருக்காது. இந்த ப்ராடக்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணி பாருங்கள்.
இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். இப்போது தங்கம் விற்கிற விலைக்கு இந்த டிப்ஸ் கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தங்கத்தை தக்காளியில் வச்சு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற கோல்டு ஜுவல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதில் சோப்பு தண்ணிலாம் படுறதுனால அதோட ஷைனிங்கே கம்மியாகி ரொம்பவே டல்லாக அழுக்காக இருக்கும். இந்த தோடு பார்த்தீங்கன்னா நான் ரெகுலராக போட்டுட்ருக்க தோடு. ஸோ இந்த தோடோட அந்த சைடில் இருக்க டிசைன்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அந்த சோப்பு நுரெல்லாம் போய் நல்லாவே ஒரு அழுக்கு கரை மாதிரி படிஞ்சு போயிருக்கு. இந்த மாதிரி அழுக்கான தங்க நகைகளை நம்ம கடைக்கு போகாமல் வீட்டிலையே எப்படி புதுசு மாதிரி பாலிஷ் பண்ணுறதுன்னு தான் சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஒரு கிண்ணத்தில் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கிற மாதிரி வெந்நி எடுத்துக்கோங்க. ரொம்ப கொதிக்க கொதிக்கலாம் வேண்டாம். இப்போ இதில் நம்மளோட தங்கத்தோட போட்டு வச்சிடலாம். 10 நிமிஷம் இது அப்படியே வெந்நீரில் ஊறட்டும். ஸோ இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால அந்த தோடில் இருக்க அழுக்கு எல்லாமே நல்லாவே ஊறி வந்துடும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இப்போ இந்த கிண்ணத்துலேருந்து நம்ம தோடை வெளியில் எடுத்துடலாம். ஒரு சின்ன பீஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளியிலேருந்து அந்த சீட்ஸை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போது இதுக்கு மேலே நம்ம கொஞ்சமாக தூள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி மேலே தூள் உப்பு போட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம தோடை அது மேலே வச்சு நல்லா தேய்க்கலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்க்ரப் பண்ணுறதுனால அந்த தோடில் ஒட்டிகிட்டு இருக்க அழுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட தோடும் நல்லாவே பாலிஷ் ஆகும். இப்போது இந்த மாதிரி ஒரு பழைய டூத் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டூத் ப்ரஷ்ஷை அந்த தோடு மேலே வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. அப்போ அந்த தோடில் ஒட்டிகிட்டு இருக்க அழுக்கு, அதுக்கப்புறம் அந்த தக்காளியோட தோல், இது எல்லாமே ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகி வந்துடும். தோடோட முன் சைடு பின் சைடுன்னு ரெண்டு சைடும் இந்த மாதிரி நீங்கள் ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரெண்டு தோடையும் நம்ம தக்காளியில் நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு காட்டன் துண்டு வச்சு அந்த தோடில் இருக்க ஈரத்தை எல்லாத்தையும் நம்ம நல்லாவே தொடச்சி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த தோடுக்கும் வாஷ் பண்ணினதுக்கப்புறம் இருக்கிற தோடுக்கும் உங்களுக்கு பார்க்கும்போதே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட தோடில் இப்போ கொஞ்சம் கூட அழுக்கு எதுவுமே இல்லாமல் நல்லாவே ஷைனிங்காக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். தங்கம் விற்கிற விலைக்கு நம்மளால் அடிக்கடி கோல்டு ஜுவல்ஸ் வாங்க முடியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கருத்து போன பழைய ஜுவல்ஸை கூட நிமிஷத்தில் இந்த மாதிரி வீட்டிலையே புதுசு மாதிரி பாலிஷ் பண்ணிடலாம். அதுவும் தக்காளியை வச்சு. எங்கேயாவது நீங்கள் ஃபங்க்ஷனுக்கெலாம் கிளம்புற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கோல்டு ஜுவல்ஸை டக்குன்னு க்ளீன் பண்ணி போட்டு பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்ல புதுசு மாதிரி ஷைனிங்காக மின்னும்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சஜிஷா கிச்சனுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.